ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் MaddImposter. So நம்ம எல்லோரும் GTA San Andreas கண்டிப்பாக விளாண்டுருப்போம். GTA San Andreasோட ஸ்டோரியை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அந்த ஸ்டோரியில் ஒரு முக்கியமான விஷயம் தான் வில்லன். ஸோ இந்த கேமுக்கு ரெண்டு வில்லன் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நடுவில் நிறைய சின்ன சின்ன வில்லன்லாம் வந்துட்டு போவாங்க. பட் எனிவே மெயின் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் தான், Officer Tenpenny and then Big Smoke. So Big Smoke அப்படின்றாலே நம்மளுக்கு கேம் ஸ்டார்டிங்கில் ஒரு ஃப்ரெண்டாக தான் வந்திருப்பார், ஓகேங்களா? ஸோ நம்மளோட க்ரோ ஸ்ட்ரீட் கேங் மெம்பராக தான் வந்திருப்பார். ஸோ நம்மளும் வந்து அவர் கொஞ்சம் நம்பியிருப்போம். ஆனால் கேமோட நடுவில் அவர் கெட்டவர், அவர் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சின்னு தான் நம்மளுக்கு காமிச்சிருப்பாங்க. அப்போ தான் நம்மளுக்கும் சிஜேக்கும் பிக் ஸ்மோக் அண்ட் ரைடர் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கும், ஓகேங்களா? பட் இந்த ஒரு பர்டிகுலர் மிஷன், இந்த ஒரு சீனுக்கு முன்னாடியே பிக் ஸ்மோக் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு காட்டுற சில ஹிடன் டீட்டெயில்ஸாக இருக்கிற பிக் ஸ்மோக் வந்து ஃபியூச்சரில் நம்மளையும் சிஜேயும் வந்து பீட்ரே பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற 5 ஹிடன் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோவை ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த கேமோட ஃபர்ஸ்ட் மிஷன் தான். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மிஷனோட பேர் பிக் ஸ்மோக். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண கேரக்டரும் பிக் ஸ்மோக் தான், ஓகேங்களா? ஸோ சிஜேவோட வீட்டில் வந்து பிக் ஸ்மோக் இருப்பார். அதுக்கப்புறம் பிக் ஸ்மோக்கை மீட் பண்ணதுக்கப்புறம் ஃபியூனரல் நடக்கிற இடத்துக்கு பிக் ஸ்மோக் நம்மளை கூட்டிகிட்டு போவார், ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட CJ, Ryder, Big Smoke and then Sweet கிளம்புவாங்க. அப்போ கரெக்டாக பாலாஸ்காரங்க என்ட்ரி கொடுத்து பிக் ஸ்மோக்கோட காரை சுட்டுருவாங்க. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நம்ம ஆளுங்க அங்கே இருக்கிற சைக்கிளை எடுத்துகிட்டு வந்து தப்பிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் மிஷனில் சேஸ் பண்ணுற பாலாஸ்கார் சிஜேவை மட்டும்தான் வந்து சேஸ் பண்ணும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் நினைப்பீங்க பிளேயரை மட்டும் சேஸ் பண்ணுற மாதிரி டெவலப்பர்ஸ் வந்து கோட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதே மிஷனில் கொஞ்சம் நேரத்துக்கு கழிச்சு ஒரு இடத்துல எல்லாரும் கேதர் ஆகுற மாதிரி காமிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு சைக்கிள் ஸ்டண்ட் பண்ணுற இடம் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து நம்மளோட ஸ்வீட்டை வந்து அந்த பாலாஸ்கார் டார்கெட் பண்ணிட்டு ஓடும். ஸோ இந்த கேப்பில் தான் CJ, Ryder and Big Smoke தப்பிப்பாங்க. சிஜே அண்ட் ஸ்வீட்டை மட்டும்தான் வந்து அந்த பாலாஸ்கார் வந்து எய்ம் பண்ணியிருக்கும். ரைடர் அண்ட் பிக் ஸ்மோக்கை தொட்டு கூட பார்த்துருக்காது. ஸோ இது வந்து ஒரு குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃபியூச்சரில் Big Smoke and Ryder Ballas கேங்க்கு துணை போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிரைவ் த்ரூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷன். ஸோ இந்த மிஷன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட சிஜேவும் அவரோட ஹோமிஸும் சேர்ந்து ஒரு இடத்துல சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அது அங்கே இருக்கிற ஒரு பாலாஸ்காரை வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த பாலாஸ்கார் வந்து க்ரோஸ் ஸ்ட்ரீட்டுக்கு போகிறதா இருக்கும். ஸோ நம்மளோட ஹோமிஸ்லாம் சேர்ந்து அதை வந்து தடுத்து நிறுத்துவாங்க. ஸோ இந்த மிஷன் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த மிஷனில் வந்து நம்மளோட பிக் ஸ்மோக் நிறைய இடத்துல வந்து பேச்சை மாற்றுவார். இந்த மிஷனோட ஸ்டார்டிங்கில் பிக் ஸ்மோக் வந்து ஸ்வீட்டை குறை சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவார். திருப்பி நம்மளோட ஸ்வீட் வந்து கத்துவார். ஸோ அதுக்கப்புறம் அது என்னன்னு கேட்க, ஸோ திருப்பி பிக் ஸ்மோக் அதுக்கு பதில் சொல்லாமல் உடனே பேச வந்து மாற்றிடுவார்.
What's Happening with you, Ryder?
Respect has to be earned, sweet, just like money.
So what you saying? You don't respect me?
What I'm saying is,
Speak up, nigga.
I'm hungry.
Ah, man. Shit.
அதுக்கப்புறம் நம்மளோட ஹோமிஸ் எல்லாரும் வந்து காரை ஓட்டிட்டு அந்த ஒரு கிளக்கின் பெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவாங்க. ஸோ போகிற வழியிலேயே வந்து சிஜேவோட அம்மாவை பற்றி வந்து சில டாக்ஸ்லாம் வரும், ஓகேங்களா? அதை பற்றி ரைடர் கிட்ட வந்து சிஜே கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ உடனே ரைடர் வந்து அது ஒரு பச்சை கலர் கார் தான் பண்ணுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவார், ஓகேங்களா? ஸோ அப்படியே பிக் ஸ்மோக் பக்கம் வந்து பேச்சு திரும்பும் போது டக்குன்னு பிக் ஸ்மோக் வந்து பேச்சை மழுப்புவார்.
How moms get killed? We gotta talk about it.
We all gotta talk about it. They was going for Sweet.
How you supposed to know that? You know what people are like. Say they have love for you, but won't say a word. Too damn scared.
இதோட தொடர்ச்சி தான் இந்த கட்சின்லேயும் வரும். ஸோ நம்மளோட ஹோமிஸ் எல்லாரும் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்மளோட சிஜே அண்ட் ஸ்வீட் ஸோ அந்த மர்டரை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்மளோட பிக் ஸ்மோக் திருப்பி வந்து பேச்சை மாற்றுவாங்க.
Hey, sorry, bruh. You know I gotta know about moms.
I know, CJ, I know. I mean, I'm just trying not to think about it, is all. I mean, I didn't even know she was hit until it was all over.
Yeah, right. Let's eat.
சரிப்பா இதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோல் கட்சீனையும் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளோட ஹோமிஸ் எல்லாரும் அந்த பாலாஸ் காரை வந்து ஃபைன் பண்ணுவாங்க. அந்த கார் வந்து க்ரோ ஸ்ட்ரீட் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அந்த பாலாஸ் காரை அட்டாக் பண்ணி ஆகணும். ஆனால் நீங்கள் இந்த மிஷனை நல்லா விளாண்டுறீங்கன்னு தான் தெரியும். கடைசி வரைக்கும் பிக் ஸ்மோக் வந்து எந்த ஒரு பாலாஸ் கேங்கையும் வந்து அட்டாக் பண்ணியிருக்க மாட்டான். ஸோ சாப்பிட்டுட்டு இருப்பான், ஓகேங்களா? ஆர்டர் பண்ண ஃபுட் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். நெக்ஸ்ட் டைம் இந்த மிஷனை விளையாடும் போது கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணி பாருங்க. ஸோ கடைசி வரைக்கும் சிஜே, ரைடர் அண்ட் ஸ்வீட் மட்டும் தான் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எனிவே, ஸோ இந்த மிஷன் வந்து ஒரு முக்கியமான மிஷன். அப்படியே இந்த மிஷனோட எண்டுக்கு வந்தீங்கன்னா கூட வந்து உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் பிளேஸில் பார்க்கலாம். ஸோ இந்த மிஷனோட எண்டிங்கில் நம்மளோட சிஜே ஹோமிஸ் எல்லாத்தையும் அவரோட க்ரோ ஸ்ட்ரீட்டில் வந்து ட்ராப் பண்ணிடுவார். அப்போ வந்து பிக் ஸ்மோக் வந்து அவனோட வீட்டில் ட்ராப் பண்ண சொல்லியிருப்பான், ஓகேங்களா? ஸோ அவன் வீடு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடில்வுட்ல இருந்திருக்கும். ஐடில்வுட் அப்படின்றது ஒரு க்ரோ ஸ்ட்ரீட் டெரிட்டரியே இல்லை, அது வந்து ஒரு கம்ப்ளீட்டான பாலாஸ் டெரிட்டரி. ஸோ பிக் ஸ்மோக் வந்து பாலாஸை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயமே வந்து நம்மளுக்கு ஒரு ப்ரூவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவன் ஏன்டா க்ரோ ஸ்ட்ரீட்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சிஜேவும் கேட்பாரு. ஸோ அந்த இடத்துல பிக் ஸ்மோக் வந்து ஒரு மலுப்பை போட்டிருப்பான், ஆன்ட்டி காசு கொடுத்தாங்க இந்த இடத்துல வீடு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. கூடயே நீங்கள் இன்னொரு விஷயத்த நோட் பண்ணீங்கன்னா, நீங்கள் பிக் ஸ்மோக்கோட மிஷின்ஸ்லாம் பண்ணும்போது கிராஷ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, அதாவது நம்மளோட டென் பெனி அண்ட் புலாஸ்கி அடிக்கடி வந்து நம்மளோட பிக் ஸ்மோக் வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மிஷன் ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் அவனுங்க வெளியே வந்துட்டு இருப்பானுங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நம்மளோட பிக் ஸ்மோக் சிஜே கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, டென் பெனி அண்ட் புல்லாஸ்கே குறை சொல்ற மாதிரி தான் பேசியிருப்பாரு. மேபி அவர் க்ரோ ஸ்ட்ரீட்டை விட்டு மூவ் ஆனதுக்கும் இது வந்து ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஸோ அடிக்கடி க்ரோ ஸ்ட்ரீட்ல கிராஷ் ஆஃபீஸர்ஸ் வந்து பிக் ஸ்மோக்கோட வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தா எல்லாரும் என்ன பேசுவாங்க, என்னங்க இது பிக் ஸ்மோக் வீட்டுக்குள்ள அடிக்கடி கிராஷ் போயிட்டு வராங்க அப்படின்னு வந்து பேச மாட்டாங்களா? பிக் ஸ்மோக்கோட சீக்ரெட் மீட்டிங்ஸ் க்ரோ ஸ்ட்ரீட் மெம்பர்ஸ்க்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட அவர் வந்து ஐடியல் வுட்ல இருந்திருக்கலாம். ஓகேங்களா? இன்னொன்று மேஜர் விஷயமே அதுதான். ஸோ என்னன்னா, கிராஷ் ஆஃபீஸர்ஸ் அடிக்கடி நம்மளோட பிக் ஸ்மோக்கோட வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போவாங்க. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி பிக் ஸ்மோக் இவங்க அடிக்கடி எனக்கு தொல்லை தான் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நம்மளோட சிஜே எதுவுமே கேட்காம நான் அவங்க கிட்ட எந்த உண்மையும் சொல்லலை அப்படின்னு வந்து இந்த கட்சின்ல வந்து சொல்லியிருப்பாரு. நீங்களே அதை கொஞ்சம் பாருங்களேன்.
Doing over here anyway? Punk ass police.
Those nosy motherfuckers won't leave me alone. Think I'm Mr. Big or something. But I don't tell them shit. For me, it's all about my homeboy Carl.
So தலைவன் கேஷுவலாக ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கான், நான் எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்லிட்டேன்டா, உங்களுக்கு வேட்டு வைக்க போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. எனவே அடுத்தபடி நீங்கள் பிக் ஸ்மோக்கோட மிஷன்ஸ் எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா க்ரோ ஸ்ட்ரீட்டுக்கு உருப்படியான ஒரு மிஷன் கூட இருக்காது. ஒரு மிஷனில் வேகோஸ் கேங், அதாவது மஞ்சள் கலர் துண்டு போட்டிருப்பாங்களே, ஸோ அவனுங்களை ஒரு ஆளை வந்து காலி பண்ண பார்ப்பாரு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மிஷனில் ட்ரெயினில் போகிற வேகோஸ் கேங்கை வந்து காலி பண்ண சொல்லியிருப்பாரு. அதுதான் wrong side of the tracks. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மிஷனில் ரஷ்யன் மாஃபியாவோட ஒரு டீலிங் போட்டிருப்பாரு. அங்கே வந்து ஏதோ ஒரு குளறுபடி நடந்து எல்லாரும் வந்து நம்மளை சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மிஷன்ஸும் க்ரோ ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு உருப்படியான ஒரு மிஷனும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிக் ஸ்மோக் வேகோஸ் கேங்கை தான் வந்து மிஷன்ஸ்லாம் போட்டு தள்ளுவார். முக்காவாசி பாலாஸ் கிட்ட போயிருக்கவே மாட்டார் அவரோட மிஷன்ஸில். ஓஜி லாக் மிஷனை பற்றி கேட்டிங்கன்னா அது ஆக்சுவலாக ஒரு பிக் ஸ்மோக் மிஷனே இல்லை, அது வந்து ஹோமிஸ் மிஷன். 4 ஹோமிஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் ஓஜி லாக் வந்து ரிலீஸ் பண்ண போவாங்க. ஸோ என்ன கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு பிக் ஸ்மோக் மிஷன் இல்லை. அதை தவிர்த்து எல்லாமே வந்து பாலாஸ்க்கு சப்போர்ட் பண்ணலாலும் அவங்க கொல்லாமல் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் க்ரோ ஸ்ட்ரீட்டுக்கு சுத்தமாக உருப்படியான ஒரு மிஷன் கூட இல்லை. ஸோ இன்னொரு கடைசியான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற முக்காவாசி கட்சின், அதாவது பிக் ஸ்மோக் வர முக்காவாசி கட்சின்ல அவர் வந்து கொக்கோ கோலா வந்து பற்றி பேசியிருப்பாரு. க்ரோ ஸ்ட்ரீட்டுக்கு கொக்கோ கோலா மேலே எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. பட் பிக் ஸ்மோக் வந்து கம்பல் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு கட்சினில் காமிச்சிருப்பாங்க. ஸோ அது மூலமாக நிறைய காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பிக் ஸ்மோக் வந்து வற்புறுத்தி இருப்பார் நம்மளோட க்ரோ ஸ்ட்ரீட் மெம்பர்ஸை. பட் கடைசி வரைக்கும் க்ரோ ஸ்ட்ரீட் மெம்பர்ஸ் கொக்கோ கோலா விஷயத்துக்குள்ளேயே போயிருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? பிக் ஸ்மோக்குக்கு கொக்கோ கோலா மூலமாக நிறைய காசு வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் மேபி அவர் வந்து க்ரோ ஸ்ட்ரீட் மெம்பர்ஸை கம்பல் பண்ணியிருக்கலாம். ஸோ பாலாஸ் மெம்பர்ஸ் வந்து க்ரோ ஸ்ட்ரீட் மாதிரி இல்லை. ஸோ க்ரோ ஸ்ட்ரீட் மாதிரி கொக்கோ கோலாலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. ஸோ பாலாஸ் கேங் வந்து கொக்கோ கோலா விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நம்ம சிஜேவும் ரைடரும் போயிட்டு பாலாஸ் ஆளுங்க இருக்கிற இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சி அடிச்சு நொறுக்குவாங்களே. ஸோ அந்த மிஷனை சொல்கிறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் பாலாஸ் வந்து கொக்கோ கோலா விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் க்ரோ ஸ்ட்ரீட்டுக்கு அது மேலே சுத்தமாக ஈடுபாடு இல்லை. தென் ஸோ நம்மளோட பிக் ஸ்மோக் வந்து அதை கம்பல் பண்ணுறாரு, அவருக்கு வந்து அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட். ஸோ மேபி இதையும் வந்து நீங்கள் ஒரு ரீசனாக எடுத்துக்கலாம்.
அண்ட் then அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த கேமை நீங்கள் விளாடும் போது இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பிக் ஸ்மோக்கோட ட்ரூ ஈவில்னஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ பிக் ஸ்மோக் கேட்டவன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம் விளையாடுறதுக்கு முன்னாடி, ஐ மீன் அந்த பர்டிகுலர் கட்சீனுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு வந்து நம்புகிறேன். ஓகே, ஸோ that's it. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கார்ட் இருக்குது, ஜாயின் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. So that's all. Tata, bye bye, take care.